Kurukkalmadam படுகொலை நடந்து நேற்றுடன் முப்பத்து ஐந்து வருடங்கள் நிறைவடைந்திருக்கின்றன. சுமார் நூற்று எழுபது முஸ்லிம்களை LTTE யினர் துப்பாக்கி முனையில் கடத்திச் சென்று அவர்களை படுகொலை செய்து ஒரு பாரிய குழியில் புதைத்த அந்த கோரமான மிருகத்தனமான காட்டுமிராண்டித்தனமான வரலாறு நடந்து நேற்றுடன் முப்பத்து ஐந்து வருடங்கள் நிறைவடைந்திருக்கின்றன. இந்த குருக்கள்மடம் படுகொலையில் இறந்து போனவர்களின் உறவினர்களை நான் கண்டு பேசியிருக்கின்றேன். அவர்களுடைய அந்த சாட்சியங்களை நான் ஊடகங்களில் பதிவுகளாக வெளிக்கொண்டு வந்திருந்தேன். இவை மட்டுமல்ல, அந்த நூற்று எழுபது பேரும் புதைக்கப்பட்டதாக கூறப்படும் இடத்தை நான் சென்று பார்த்திருக்கின்றேன். இந்த குருக்கள்மடம் படுகொலை என்றால் என்ன? LTTE யினர் அதை ஏன் செய்தார்கள்? முஸ்லிம்கள் LTTE யினருக்கு அப்படி என்னதான் குற்றமளித்தார்கள் என்பது பற்றியெல்லாம் நாம் இந்த பதிவில் பார்ப்போம், வாருங்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொண்ணூறாம் ஆண்டு ஜூலை மாதம் பன்னிரெண்டாம் தேதி கல்முனை மட்டக்களப்பு பிரதான வீதியினால் வாகனங்களில் பயணித்துக் கொண்டிருந்த முஸ்லிம் மக்களை குருக்கள்மடம் எனும் இடத்தில் LTTE யினர் தமிழீழ விடுதலை புலி உறுப்பினர்கள் ஆயுத முனையில் கடத்திச் சென்று அவர்களை சுட்டு கொன்று குருக்கள்மடத்தில் உள்ள ஒரு இடத்தில் ஒரு பாரிய குழியை தோண்டி அந்த இடத்தில் அந்த நூற்று எழுபது சுட்டு கொல்லப்பட்ட மக்களின் உடலங்களையும் உடல்களையும் அவர்கள் அந்த இடத்தில் புதைத்து விட்டார்கள். இது அந்த ஜூலை மாதம் பன்னிரெண்டாம் திகதி LTTE யினர் காலை முதல் மாலை வரை இவ்வாறு முஸ்லிம் மக்களை கடத்தி சென்றிருந்தார்கள். இந்த நிகழ்வு நடந்து நேற்றுடன் முப்பத்து ஐந்து வருடங்கள் நிறைவடைகின்றன. இந்த மக்கள் கடத்தப்பட்டு கொல்லப்பட்டமை தொடர்பில் அவ்வப்போது முஸ்லிம் தரப்பிலிருந்து இதற்கு ஒரு நியாயத்தை பெற்றுத்தர வேண்டும், இவ்வாறு சுட்டு கொல்லப்பட்ட மக்களின் உறவினர்களுக்கு ஒரு நியாயத்தை பெற்றுத்தர வேண்டும் என்கின்ற வேண்டுகோள் இந்த இருபத்தி ஐந்து வருடங்களிலும் அவ்வப்போது எழாமல் இல்லை. உதாரணமாக இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு வலிந்து காணாமலாக்கப்பட்டோர் மற்றும் கடத்தப்பட்டோர் தொடர்பில் விசாரணைகளை நடத்தும் ஜனாதிபதி ஆணைக்குழு முன்னிலையில் இந்த பாதிக்கப்பட்ட மக்களின் உறவினர்கள் வாக்குமூலங்களை வழங்கியதோடு சாட்சியங்களை வழங்கியதோடு மூன்று கோரிக்கைகளை முன்வைத்திருந்தார்கள். முதலாவது, இவ்வாறு கொல்லப்பட்ட மக்களின் உடல்களை தோண்டி எடுத்து இஸ்லாமிய முறைப்படி அடக்கம் செய்ய வேண்டும் என்பது அவர்களின் முதல் கோரிக்கையாக இருந்தது.
இரண்டாவது, புலிகள் முஸ்லிம்களை ஏன் இவ்வாறு சுட்டுக் கொன்றார்கள் என்பதற்கான காரணத்தை கண்டறிய வேண்டும் என்றும் அவர்கள் கோரிக்கை விடுத்திருந்தார்கள். மூன்றாவது, முஸ்லிம்களுக்கு LTTE யினரால் இவ்வாறு நடத்தப்பட்ட கொடிய தாக்குதல்கள், LTTE யினர் முஸ்லிம்களை படுகொலை செய்த விடயங்களை சர்வதேசத்தின் கவனத்திற்கு கொண்டு செல்ல வேண்டும் என்றும் அவர்கள் கோரிக்கை விடுத்திருந்தார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு காத்தான்குடி பள்ளிவாசல்கள் முஸ்லிம் நிறுவனங்களின் சம்மேளனத்தின் தலைவராக அப்போது பதவி வகித்த ரவுஃப் என்பவர் இந்த கோரிக்கைகளை காணாமலாக்கப்பட்டோர் பற்றி விசாரணைகளை மேற்கொண்டிருந்த ஜனாதிபதி ஆணைக்குழுவின் முன்னால் இந்த கோரிக்கைகளை முன்வைத்திருந்தார். இதனை அடுத்து இது தொடர்பில் சர்வதேச ஊடகம் ஒன்றுக்காக நான் கட்டுரை ஒன்று எழுதும் பொருட்டு காத்தான்குடிக்கு சென்று ரவுஃப் அவர்களை சந்தித்திருந்தேன். அதன்போது kurukkalmadam படுகொலையில் தங்கள் உறவினர்களை பலி கொடுத்த பலரையும் நான் சந்தித்து பேசியிருந்தேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொண்ணூறாம் ஆண்டு குருக்கள்மடத்தில் LTTE யினரால் படுகொலை செய்யப்பட்டவர்களில் மிக அதிகமானோர் காத்தான்குடியைச் சேர்ந்தவர்கள். இவர்களில் ஹஜ்ஜிக்கு சென்று நாடு திரும்பியவர்கள், தொழிலுக்காக வெளியூர் சென்று ஊர் திரும்பியவர்கள் என்று பலர் கொல்லப்பட்டார்கள். இவர்களில் முதியவர்கள், பெண்கள், குழந்தைகள் என்று பலதரப்பட்ட வயதினரும் அடங்கியிருந்தார்கள் என்பதை நான் இந்த பாதிக்கப்பட்டவர்களின் உறவினர்களோடு பேசும்போது அறிந்து கொண்டேன். இலங்கை இராணுவத்தினருக்கும் LTTE யினருக்கும் கடுமையான மோதல்கள் நடைபெற்றுக் கொண்டிருந்த காலப்பகுதியில்தான் இந்த kurukkalmadam படுகொலை நடந்தது. இந்த kurukkalmadam என்பது நூறு வீதம் தமிழர்கள் வாழுகின்ற ஒரு பிரதேசம். காத்தான்குடியிலிருந்து பதிமூன்று கிலோமீட்டர் தூரத்தில் kurukkalmadam அமைந்திருக்கின்றது. சம்பவம் நடந்த அன்றைய தினம் அந்த வீதியால், பிரதான வீதியால் பயணித்த வாகனங்களை LTTE யினர் நிறுத்தி அந்த வாகனத்தில் பயணித்த முஸ்லிம்களை ஆயுத முனையில் கடத்தி சென்று ஒரு இடத்தில் தடுத்து வைத்திருக்கின்றார்கள். பின்னர்தான் அவர்களை வேறொரு இடத்திற்கு கொண்டு சென்று படுகொலை செய்து ஒரு இடத்தில் புதைத்திருக்கின்றார்கள். இந்த kurukkalmadam தாக்குதல் நடைபெற்று சரியாக இருபது நாட்களின் பின்னர்தான் காத்தான்குடியில் உள்ள இரண்டு பள்ளிவாசல்கள் மீது தாக்குதல் நடத்திய LTTE யினர் அங்கும் நூற்று மூன்று முஸ்லிம்களை படுகொலை செய்திருந்தார்கள். இந்த kurukkalmadam படுகொலை குறித்து நான் முன்பு சொன்னது போல் இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு அப்போது பதவியில் இருந்த காத்தான்குடி பள்ளிவாசல்கள் முஸ்லிம் நிறுவனங்கள் சம்மேளனத்தின் தலைவர் ரவுஃபிடம் நான் பேசும்போது அவர் பல விடயங்களை என்னுடன் பகிர்ந்து கொண்டார். சம்பவ தினமன்று kurukkalmadத்தின் வீதி ஓரங்களில் LTTE யினரின் நடமாட்டம் அதிகமாக இருப்பதாக தாங்கள் கேள்விப்பட்டதாக ரவுஃப் என்னிடம் கூறினார்.
அவ்வாறு அந்த வீதியோரங்களில் நின்றவர்கள்தான் காலை தொடக்கம் பகல் இரண்டு மணி வரை அந்த வீதியால் வாகனங்களில் பயணித்த முஸ்லிம்களை கடத்தியிருந்ததாகவும் ரவுஃப் என்னிடம் சொன்னார். இவ்வாறு முஸ்லிம்கள் கடத்தப்பட்ட விடயம் காத்தான்குடியில் உள்ள தங்களுக்கும் அந்த காத்தான்குடி மக்களுக்கும் மாலை ஒரு ஐந்து மணி மட்டில்தான், மாலை ஒரு ஐந்து மணியாகும் போதுதான் தங்களுக்கு அந்த தகவல் கிடைத்ததாக அவர் கூறினார். ஏனென்றால் LTTE யினர் இந்த மக்களை கடத்தும் போது ஒரு யுக்தியை கையாண்டிருந்ததாக ரவுஃப் என்னிடம் ஒரு விடயத்தை கூறியிருந்தார். அதாவது கல்முனை மட்டக்களப்பு பிரதான வீதியால் பயணித்துக் கொண்டிருந்த எல்லா முஸ்லிம்களையும் அந்த நாளில் LTTE யினர் கடத்தி செல்லவில்லை. அவர்கள் பலரை கடத்தியிருந்த போதும் சிலரை அவர்களை கடத்தாமல் அவர்கள் பயணித்த வாகனத்தை ஊருக்கு செல்வதற்கு அனுமதித்திருந்தார்கள். எனவே காத்தான்குடியில் LTTE யினர் முஸ்லிம்களை இவ்வாறு கடத்துவதாக தகவல் தெரிவிக்கப்பட்ட போது அங்கு கடத்தப்படாமல் ஊருக்கு வந்திருந்த காத்தான்குடியைச் சேர்ந்த முஸ்லிம்களில் சிலர், இல்லை இல்லை, நாங்களும் அந்த வீதியால் தான் வந்தோம், நாங்களும் குருக்கள்மடத்தை கடந்துதான் வந்தோம், எங்களுக்கு அப்படி எந்த விதமான அசம்பாவிதங்களும் நடக்கவில்லை என்று அவர்கள் கூறியிருந்தார்கள். எனவே LTTE யினர் இவ்வாறு முஸ்லிம்களை கடத்தவில்லை என்கின்ற ஒரு கதையும் இருந்ததால் அதனையும் நம்பி முஸ்லிம் மக்கள் அந்த வீதியால் தொடர்ச்சியாக போக்குவரத்தில் ஈடுபட்டிருந்தார்கள் என்றும், புலிகள் அதனை தமக்கு சாதகமாக பயன்படுத்தி முஸ்லிம்களை கடத்தி சென்று சுட்டுக் கொன்றார்கள் என்றும் ரவுஃப் என்னிடம் அந்த சம்பவம் குறித்து விவரித்திருந்தார். இவ்வாறு குருக்கள்மடத்தில் கடத்தி செல்லப்பட்ட முஸ்லிம்களை விடுவிக்க வேண்டும் என்கின்ற முயற்சியில் காத்தான்குடியைச் சேர்ந்த முக்கியஸ்தர்கள் பலரும் ஈடுபட்டிருந்தார்கள். கடத்தி செல்லப்பட்டவர்களில் பெண்கள், சிறுவர்கள் இருந்ததால் அவர்களுக்கு எந்த விதமான உயிராபத்தையும் LTTE யினர் ஏற்படுத்த மாட்டார்கள் என்று தாங்கள் நம்பியதாக ரவுஃப் கூறினார். என்னிடம் அவர் பேசும்போது கூறியிருந்தார். அதேவேளை கடந்த காலங்களில் எல்லாம், அதாவது அந்த சம்பவம் நடப்பதற்கு முந்தைய காலங்களிலெல்லாம் முஸ்லிம்களுக்கும் புலிகளுக்கும் இடையில் ஏதாவது முரண்பாடுகள் அல்லது முஸ்லிம்களை புலிகள் ஏதாவது கடத்தி சென்று ஏதாவது பிரச்சனைகள் ஏற்பட்ட பொழுதெல்லாம் அவர்கள் கிறிஸ்தவ அருட்தந்தையர்களின் உதவியை நாடி அதற்கு தீர்வு கண்டதாகவும், எனவே அன்றைய தினம் கடத்தப்பட்டவர்களை மீட்பதற்காக ஒரு கிறிஸ்தவ அருட்தந்தையிடம் சென்று எங்கள் தரப்பினைச் சேர்ந்த முஸ்லிம்களை பலரை LTTE யினர் அவ்வாறு கடத்தி சென்று விட்டார்கள், அவர்களை விடுவிப்பதற்கு நீங்கள் உதவுங்கள் என்று தங்களுக்கு கடந்த காலங்களில் உதவிய அருட்தந்தை ஒருவரிடம் வேண்டுகோள் விடுத்ததாக ரவுஃப் என்னிடம் கூறினார். ஆனால் தங்கள் தகவலுடன் LTTE யினரை சந்திக்க சென்ற அந்த அருட்தந்தை பின்னர் அன்றைய நாளில் தங்களை சந்திக்கவில்லை என்றும், அன்றிரவு ஏழு மணி மட்டில் ஏழு மணி ஆகும்போது அந்த அருட்தந்தையிடமிருந்து ஒரு தகவல் தங்களுக்கு கிடைத்ததாகவும், நீங்கள் அதாவது முஸ்லிம்கள் கடத்தப்பட்ட உங்கள் உறவினர்கள், சொந்தங்கள், சகோதரர்களுக்காக உங்கள் முறைப்படி சமய கிரியைகளை, அதாவது இறந்து போனவர்களுக்காக மேற்கொள்ளப்படுகின்ற சமய கிரியைகளை நீங்கள் மேற்கொள்ளுங்கள் என்று அந்த அருட்தந்தை ஒரு செய்தியை அனுப்பியிருந்தார் என்று என்னிடம் ரவுஃப் கூறினார். இந்த குருக்கள்மடம் படுகொலை சம்பவத்தில் ரவுஃபுடைய தாய்மாமா, அதே போன்று அவருடைய மாமியின் மகன் என்று இரண்டு உறவுகளை அவர் இழந்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு நான் காத்தான்குடிக்கு சென்று குருக்கள்மடம் படுகொலையில் தங்கள் உறவுகளை இழந்தவர்களை சந்தித்து அவர்களுடன் பேசிய போது நான் ஃபௌசுல் ஹினாயா என்கின்ற ஒருவரை சந்தித்தேன். அவருடன் நான் பேசும்போது தங்களுடைய இளைய சகோதரர் ஒருவரை இந்த குருக்கள்மடம் சம்பவத்தில் தாங்கள் இழந்ததாக கூறியிருந்தார். அமீர் என்ப என்கின்ற பெயரை கொண்ட தங்களுடைய இளைய சகோதரர் ஒருவர் அக்கரைப்பற்றுக்கு புடவை வியாபாரத்துக்காக சென்று பின்னர் ஊர் திரும்பிக் கொண்டிருந்த போதே குருக்கள்மடத்தில் கடத்தி செல்லப்பட்டு L T T யினரால் படுகொலை செய்யப்பட்டதாக ஹினாயா அழுது கொண்டே என்னிடம் கூறியிருந்தார். இந்த குருக்கள்மடம் படுகொலை சம்பவம் நடந்த இரண்டு மாதங்களின் பின்னர் குருக்கள்மடத்தில் ஹினாயாவினுடைய இளைய சகோதரர் ஒருவர் கடத்தி செல்லப்பட்டு படுகொலை செய்யப்பட்டிருந்தார். அந்த சம்பவம் நடந்து இரண்டு மாதங்களின் பிறகு ஹினாயாவுடைய இன்னும் ஒரு சகோதரர் மட்டக்களப்பு நாவல்குடா பகுதியில் வைத்து கடத்தி செல்லப்பட்டு அவரும் படுகொலை செய்யப்பட்டிருந்ததாக படுகொலை செய்யப்பட்டதாக ஹினாயா தகவல் தந்தார். முஸ்லிம் என்கின்ற ஒரே ஒரு காரணத்துக்காகவே குருக்கள்மடத்தில் தன்னுடைய சகோதரன் கடத்தப்பட்டு படுகொலை செய்யப்பட்டதாக ஹினாயா உறுதியாக கூறினார். இதே போன்று சம்மாந்துறையில் தையல் கடை நடத்தி வந்த ஹபீபுர் ரஹ்மான் என்பவர், அவர் காத்தான்குடியைச் சேர்ந்தவர். அவரும் தன்னுடைய ஊருக்கு திரும்பிய போது இந்த குருக்கள்மடம் பிரதேசத்தில் வைத்து L T T யினரால் கடத்தி செல்லப்பட்டு படுகொலை செய்யப்பட்டதாக ஹபீபுர் ரஹ்மானுடைய சகோதரி நசிலா என்பவர் என்னிடம் கூறினார். நசிலா ஒரு அரச உத்தியோகத்தர். நான் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு குருக்கள்மடம் படுகொலை தொடர்பில் செய்திகளை தகவல்களை சேகரிப்பதற்காகவும் படுகொலை செய்யப்பட்டவர்களின் உறவினர்களை சந்தித்து பேசுவதற்காகவும் சென்றிருந்த வேளை அந்த படுகொலை செய்யப்பட்டு முஸ்லிம்கள் புதைக்கப்பட்டிருக்கலாம் என்று தாங்கள் நம்புகின்ற ஒரு இடத்தை காத்தான்குடியைச் சேர்ந்த சிலர் என்னை அழைத்து கொண்டு குருக்கள்மடம் பிரதேசத்திற்கு அழைத்து சென்று காண்பித்தார்கள். நான் அந்த இடத்தை புகைப்படம் எடுத்துக்கொண்டேன். நான் இப்போது அந்த இடத்தை உங்களுக்கு காண்பிக்கின்றேன்.
அந்த இடத்தில் தான் தங்களுடைய உறவுகள் இவ்வாறு கடத்தி படுகொலை செய்யப்பட்ட நூற்று எழுபது முஸ்லிம்களின் உடல்களும் இந்த இடத்தில் தான் புதைக்கப்பட்டிருக்கிறது என்று அவர்கள் மிகவும் உறுதியாக தெரிவித்திருந்தார்கள். அவ்வாறு அவர்கள் குறிப்பிட்டு சொன்ன அந்த இடத்திற்கு சற்று தூரத்தில் ஒரு இராணுவ முகாம் ஒன்று அப்போது இருந்ததையும் நான் கண்டேன். குருக்கள்மடம் படுகொலை மற்றும் அவ்வாறு படுகொலை செய்யப்பட்டவர்களின் உடல்கள் புதைக்கப்பட்டிருக்கின்ற படுகொலை சம்பந்தமாக பேசப்பட்டு வருகின்ற இன்றைய காலகட்டத்தில் வடக்கில் செம்மணி புதைகுழியும் தோண்டப்பட்டு கொண்டிருக்கின்றது. செம்மணி புதைகுழி ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஆறாம் ஆண்டு படுகொலை செய்யப்பட்டவர்கள் என்று நம்பப்படுகின்றவர்களின் உடல்கள் புதைக்கப்பட்ட ஒரு இடம் என்று கூறப்படுகிறது. ஆனால் குருக்கள்மடம் புதைகுழி அதற்கும் ஆறு வருடங்களுக்கு முன்னர் முஸ்லிம்கள் படுகொலை செய்யப்பட்டு புதைக்கப்பட்ட ஒரு படுகொலியாக இருக்கிறது. இருந்த போதிலும் செம்மணி புதைகுழி இப்போது தோண்டப்பட்டு அது தேசிய ரீதியிலும் சர்வதேச ரீதியிலும் கவனத்தை பெற்று கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் முஸ்லிம்கள் எதற்காக இந்த நேரத்தில் குருக்கள்மடம் புதைகுழி பற்றி பேச வேண்டும் என்கின்ற ஒரு மிகவும் கேவலமான குரல்களும் எழத் தொடங்கி இருக்கின்றன. குருக்கள்மடம் புதைகுழி தொடர்பாகவும் படுகொலை செய்யப்பட்ட விடயம் தொடர்பாகவும் பல்வேறு அரசியல்வாதிகள் இந்த காலகட்டத்தில் பேசி வருகின்றார்கள். அவ்வாறு அவர்கள் பேசுவது அவர்களின் அரசியலுக்காக என்பதில் மாற்று கருத்து இல்லை. சிலர் பேசாமலும் இருக்கின்றார்கள், அதுவும் அவர்களுடைய அரசியலுக்காக என்பதிலும் மாற்று கருத்து இல்லை. சில நாட்களுக்கு முன்னர் நாடாளுமன்றத்தில் பேசிய Srilanka முஸ்லிம் காங்கிரசின் தலைவர் ரவுஃப் ஹக்கீம் குருக்கள்மடம் கொலை பற்றியும் குருக்கள்மடம் மனித புதைகுழி குறித்தும் பேசியிருந்தார். ஆனால் அவர் அவ்வாறு பேசியதற்கு எதிராக தமிழர் தரப்பிலிருந்து சிலர் ஏன் இப்போது ரவுஃப் ஹக்கீம் இதை பேச வேண்டும், அவர் அமைச்சராக கடந்த பல ஆண்டுகளாக குருக்கள்மடம் படுகொலை நடந்து
முப்பத்து ஐந்து வருடங்களாகின்றன. இந்த முப்பத்து ஐந்து வருடங்களும்
பல்வேறு அரசாங்கங்களில் ரவுஃப் ஹக்கீம் பல்வேறு முக்கிய அமைச்சு பதவிகளை, குறிப்பாக அவர் நீதி அமைச்சர் உள்ளிட்ட பதவிகளை வகித்து வந்திருந்தார். எனவே அவர் அப்போதெல்லாம் இந்த குருக்கள்மடம் சம்பந்தமான புதைகுழி சம்பந்தமான படுகொலை சம்பந்தமான விடயங்களை பேசாமல் செம்மணி படுகொலை செம்மணி புதைகுழி பேசப்படுகின்ற இன்றைய காலத்தில் அவர் ஏன் இதை பேசுகின்றார் என்கின்ற கேள்வியினை தமிழர் தரப்பிலிருந்து சிலர் எழுப்புகின்றார்கள்.
அவர்கள் என்ன சொல்ல வருகின்றார்கள் என்றால், செம்மணி படுகொலி சம்பந்தமான அந்த பேச்சை, அந்த விடயத்தை மலினப்படுத்துவதற்காகவே ரவுஃப் ஹக்கீம் குருக்கள்மடம் படுகொலி சம்பந்தமாகவும் பேசுகின்றார் என்கின்ற ஒரு வாதத்தை தமிழர் தரப்பிலிருந்து சிலர் முன்வைக்கின்றார்கள். ஆனால் இதை எந்த வகையிலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. ரவுஃப் ஹக்கீம் இந்த விடயத்தை எப்போது பேச வேண்டும் என்பதை அவர்தான் தீர்மானிக்க வேண்டும். ஆனால் உரிய வேளையில் அவர் பேசவில்லை என்கின்ற குற்றச்சாட்டு இருப்பதையும் மறுக்க முடியாது. ஆனாலும் ரவுஃப் ஹக்கீமோ முஸ்லிம் தரப்பில் உள்ள எவரோ குருக்கள்மடம் படுகொலை, முஸ்லிம்கள் புதைக்கப்பட்டுள்ள அந்த படுகொலி சம்பந்தமாக பேசுவதால் செம்மணி பற்றிய விடயம் புதையுண்டு போகும் என்கின்ற வாதம் ஒரு அபத்தமான வாதம். புலிகள் செய்த அந்த காட்டுமிராண்டித்தனமான விடயத்தை பேசுவதில் பலருக்கு, தமிழர் சமூகத்தைச் சேர்ந்த பலருக்கு தர்ம சங்கடம் இருக்கிறது. புலிகள் செய்த இந்த காட்டுமிராண்டித்தனமான கோர படுகொலையை முஸ்லிம்கள் பேசக்கூடாது என்று புலிகளின் வாலை இன்னும் பிடித்து கொண்டிருக்கின்ற பலர் அவ்வாறு பேசக்கூடாது என்று விரும்புகின்றார்கள். செம்மணியில் தமிழ் மக்கள் சுட்டு கொல்லப்பட்டு அவர்கள் புதைக்கப்பட்டுள்ளதை எவ்வாறு ஏற்றுக்கொள்ள முடியாதோ அதுபோன்றே குருக்கள் மடத்திலும் புலிகளால் முஸ்லிம்கள் படுகொலை செய்யப்பட்டு நூற்றி எழுபது முஸ்லிம்கள் பாரிய ஒரு புதைகுழியில் புதைக்கப்பட்டதையும் மன்னிக்க முடியாது. அது குறித்தும் பேச வேண்டும். செம்மணி எந்த அளவு துயரத்தை, செம்மணியில் புதைக்கப்பட்டவர்களின் மரணம் அவர்களின் உறவினர்களுக்கு, அவர்களின் தாய் தந்தையருக்கு, அவர்களின் இரத்த சொந்தங்களுக்கு எவ்வாறு வலியை இன்னும் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறதோ அதுபோன்றே குருக்கள் மடத்தில் இறந்தவர்களினது உறவினர்களுக்கு, அவர்களின் பெற்றோருக்கு, அவர்களின் இரத்த சொந்தங்களுக்கும் அது ஒரு எந்த வகையிலும் ஈடு செய்ய முடியாத ஒரு பலியாகவே இருக்கிறது. பலி என்பது எல்லோருக்கும் பொதுவானது. அது செம்மணியில் இறந்தவர்களின் உறவினர்களுக்கு வேறானதாகவோ குருக்கள் மடத்தில் படுகொலை செய்யப்பட்டவர்களின் உறவினர்களுக்கு வேறானதாகவோ இருக்க முடியாது. ஆனால் செம்மணி விடயம் பேசப்படுகின்ற இந்த நேரத்தில் குருக்கள்மடம் படுகொலையை பற்றி பேசக்கூடாது. அது செம்மணி பற்றிய விடயத்தை, செம்மணி பற்றிய கூர்மையை மழுங்கடிக்க செய்துவிடும் என்று கூறுகின்ற அந்த வாதத்தை எந்த வகையிலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. அவ்வாறு கூறுகின்றவர்களின் உள்மனதில் என்ன இருக்கிறது என்பதை நம்மால் உணர்ந்து கொள்ள முடியும். புலிகள் செய்த படுகொலையை, புலிகள் முஸ்லிம்களுக்கு எதிராக நடத்திய கோர தாண்டவத்தை, புலிகள் முஸ்லிம்களுக்கு எதிராக நடத்திய அந்த காட்டுமிராண்டித்தனமான கொலையை வெளியே சொல்வதில் தமிழர் தரப்பில் சிலருக்கு விருப்பம் இல்லாமல் இருக்கிறது. அதை அவர்கள் விரும்பவில்லை. எனவேதான் அதை பேசக்கூடாது என்பதற்காக செம்மணி விடயம் பேசப்படுகின்ற இன்றைய காலகட்டத்தில் அதை நீங்கள் பேசாதீர்கள் என்று இவர்கள் கூறுகின்றார்கள். இல்லை, செம்மணிக்கு நீதி கிடைக்கும் வரை நாங்கள் அதை பேசுவோம் என்பதையும், குருக்கள் மடத்தில் புலிகளால் நிகழ்த்தப்பட்ட படுகொலைக்கு நீதி கிடைப்பதற்காகவும் நாங்கள் பேசுவோம் என்பதையும் இந்த இடத்தில் நாங்கள் அழுத்தமாக கூறிக்கொள்ள விரும்புகின்றோம்.